நம்ம ரெயின்சிகா பாப்பா கியூட்டா பேக்லாம் மாட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. ஸ்கூல்னா ஒன்னாவது ரெண்டாவது எல்கேஜிலாம் இல்லைங்க, அதுக்கும் முன்னாடி எனக்கு தெரிஞ்சு ஃபன்னா சத்துணவு ஸ்கூலுன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஏரியாவில் இருக்கிற குழந்தைங்க எல்லாருமே அந்த கிளாஸ் போய்கிட்டு இருக்காங்க. நம்ம ரெயின்சிகா பாப்பா வா பாப்பா ஸ்கூலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொன்னேன். அவங்களும் கியூட்டா பேக் மாட்டிக்கிட்டு கையில தண்ணி டப்பா எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. பாருங்க, ரோட்ல எவ்வளவு தூரம் நடந்து போய்கிட்டே இருக்காங்க. யார் துணையும் தேவையில்ல, நானே ஸ்கூலுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஸ்கூல்ல நிறைய குழந்தைங்க உட்காந்து விளையாடிட்டு இருந்தாங்க. நம்ம ரெயின்ஸ்கா ஸ்கூலுக்கு வரும்போதே ஸ்நாக்ஸும் கையில எடுத்துட்டு வந்துட்டாங்க. அந்த ஸ்நாக்ஸை அவங்க சாப்பிடாம எல்லா குழந்தைங்களுக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த ஸ்கூல்ல இருக்க டீச்சர் உங்க குழந்தைக்கு எத்தனை வயசு ஆகுது அப்படின்னு கேட்டாங்க. 2.25 வயசு தாங்க ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தோம். 3 வயசுக்கு மேல கூட்டிட்டு வாங்க, அப்பதான் சொல்ற பேச்சு கேட்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பா 3 வயசுக்கு மேல கூட்டிட்டு வாங்க, சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கும் வெறும் 250 ரூபாய்க்கு ப்ரௌனி பாக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்க ப்ரௌனி உங்க வீட்டுக்கே வந்துடும்.